அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சௌந்தர்யா. எனக்கு தற்போது பதினேழு வயதாகிறது. நான் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த அயன்குஞ்சரம் பகுதியில் வசித்து வருகிறேன். என் தந்தையுடைய பெயர் கேசவன், என் தாயுடைய பெயர் ஆதிபராசக்தி. எனக்கு ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் உள்ளனர். அண்ணனுடைய பெயர் சரத்குமார், வயது இருபது. தம்பியுடைய பெயர் சிவகுமார், வயது பதினைந்து. நாங்கள் வறுமையான குடும்பத்தை சேர்ந்ததால் குடும்ப சூழ்நிலை காரணமாக என் தந்தையான கேசவன் வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்று விட்டார். நானும் என் அண்ணனான சரத்குமாரும் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு கரும்பு வெட்டும் தொழிலுக்கு சென்று வந்து கொண்டிருந்தோம். தம்பியான சிவகுமார் மட்டும் எலவனான்சூர்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தான். என் அண்ணனான சிவகுமாருக்கு ஆபாச படம் பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். இதனால் அவனுடைய செல்போனில் எக்கச்சக்கமான ஆபாச படங்களை டவுன்லோட் செய்து வைத்திருந்தான். ஒரு நாள் நான் எதேச்சையாக அவனுடைய செல்போனை எடுத்து பார்க்கும்போது அந்த ஆபாச படங்களை நானும் பார்த்து விட்டேன். அதை பார்த்ததிலிருந்தே எனக்குள் ஏதோ ஒரு மாற்றமும் ஏற்பட்டது. எனக்கும் அதுபோல செய்ய வேண்டும் போல எனக்கும் ஆசையும் இருந்தது. இருந்தாலும் நான் என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தேன். அதன் பிறகு என் அண்ணனை பார்த்தால் கூட எனக்குள் ஏதோ ஒரு உணர்வு ஏற்பட்டு கொண்டிருந்தது. எங்கள் வீட்டிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வனப்பகுதியும் உள்ளது. இந்த வனப்பகுதிக்கு பக்கத்து கிராமங்களை சேர்ந்தவர்கள் ஐட்டங்களை அழைத்து வருவார்கள். ஐட்டங்களை அடிக்கடி அழைத்து வந்து அந்த வனப்பகுதியில் உல்லாசமாக இருந்துவிட்டும் செல்வார்கள். இந்த வனப்பகுதியில் இது போன்ற செயல்கள் எல்லாம் நடக்கும் எனவும் எனக்கு தெரியும். இந்த வனப்பகுதிக்கு தான் நான், என் அண்ணன், என் தம்பி, என் சித்தி எல்லோரும் சென்று உடும்பு வேட்டையாட செல்வோம். இந்த உடும்பு கறி என்றால் என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் உடும்பு பிடிக்க செல்லவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருப்பேன். அப்படிதான் ஒரு நாள் நானும் என் சித்தியும் என் அண்ணனும் உடும்பு பிடிப்பதற்காக கிளம்பி கொண்டிருந்தோம். அப்போது என் அம்மா வந்து, வீட்டில் நிறைய வேலை இருக்கிறது, நீ உடும்பு பிடிக்கலாம் செல்ல வேண்டாம், உன் அண்ணனும் சித்தியும் மட்டும் போய் உடும்பு பிடித்து விட்டு வரட்டும், நீ வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளெல்லாம் பார் என சொல்லிவிட்டார். இதனால் என் அண்ணனும் சித்தியும் மட்டுமே உடும்பு பிடிப்பதற்காக வனப்பகுதிக்கு சென்றனர். நான் வீட்டிலிருந்த வேலைகளெல்லாம் செய்துவிட்டேன். ஆனால் எனக்கும் அங்கு போக ஆர்வமாக இருந்தது. இதனால் நான் எப்படியாவது வீட்டு வேலைகளை சீக்கிரமாக முடித்துவிட்டு வனப்பகுதிக்கு சென்று உடும்பு பிடிக்க போகலாம் என வீட்டு வேலைகளெல்லாம் வேக வேகமாக செய்து முடித்தேன். அதன் பிறகு நானும் என் அண்ணனும் சித்தியும் உடும்பு பிடிப்பதற்காக சென்ற அந்த வனப்பகுதிக்கு சென்றேன். அங்கு சென்ற நான் பார்த்த காட்சியை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், அந்த வனப்பகுதியில் என் அண்ணனும் என் சித்தியும் அங்கு உல்லாசமாக இருந்தனர். இதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். என் அண்ணன் என் அம்மாவுடைய தங்கையுடனேயே இப்படி நிர்வாணமாக இருப்பதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதனால் வரை நான் என் அண்ணனுடைய மொபைல் ஃபோனில் தான் நான் ஆபாச வீடியோக்களை பார்த்து வந்தேன். ஆனால் அன்று நான் நேரடியாக என் கண்ணாலேயே இது போன்ற காட்சிகளை பார்த்தேன். இதை பார்த்த நாள் முதலேயே எனக்குள் இருந்த காம உணர்வு அதிகமானது. எனக்கும் அதுபோல் இருக்க வேண்டுமென ஒவ்வொரு நாளும் ஆசை தூண்டிக்கொண்டே இருந்தது. எங்கள் வீட்டில் நான், என் அண்ணன், என் தம்பி, என் அம்மா எல்லோரும் ஒன்றாக தான் படுத்து தூங்குவோம். என் சித்தியும் என் அண்ணனும் அதுபோல் இருந்ததை பார்த்த பிறகு என்னுடைய உணர்வுகளை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை.
அன்றிரவு என்னுடைய வீட்டில் எல்லோரும் தூங்கிய பிறகு என்னுடைய உணர்வுகளை நான் கட்டுப்படுத்த முடியாமல் என் அண்ணனை நான் கட்டுப்பிடித்து கொண்டேன். நான் என் அண்ணனும் சித்தியும் உல்லாசமாக இருந்ததை பார்த்ததை அவர்களும் பார்த்துவிட்டனர். ஆனால் நான் இது குறித்து யாரிடமும் எதுவும் சொல்லவும் இல்லை. அன்றிரவு நான் என் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் என் அண்ணனை நெருங்க, அவனும் என்னை நெருங்க, நாங்கள் இருவரும் கூட பிறந்த அண்ணன் தங்கை என்பதை மறந்து நாங்கள் அன்று இரவு தகாத உறவில் ஈடுபட்டோம். அது எனக்குள் இருந்த அந்த காம உணர்வை அதிகப்படுத்தியது. நானும் தினமும் இதுபோல் இருக்க வேண்டும் என ஆசைப்பட்டேன். அதனால் என்னுடைய வீட்டில் என்னுடைய அம்மாவும் என் தம்பியும் தூங்கிய பிறகு நானும் அண்ணனும் இதுபோல் போர்வைக்குள் நாங்கள் உல்லாசமாக இருந்து கொண்டு வந்தோம். ஒரு நாள் அப்படிதான் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் என் அம்மாவும் கூலி வேலைக்காக வெளியே சென்றிருந்தார். என் தம்பியும் பள்ளிக்கு சென்றிருந்தார். இதனால் நானும் என் அண்ணனும் மட்டும் வீட்டில் இருந்த சமயத்தில் நாங்கள் உல்லாசமாக அனுபவித்து வந்தோம். நானும் என் அண்ணனும் தினமும் கரும்பு வெட்டும் வேலைக்கு செல்வோம். வேலை சீக்கிரமாக முடிந்துவிட்டால் சீக்கிரமாகவே வீட்டிற்கு வந்து நானும் என் அண்ணனும் உல்லாசமாக இருந்து வந்தோம். அதன் பிறகு நானும் என்னுடைய அண்ணனும் உல்லாசமாக இருந்த விஷயம் என் சித்திக்கும் தெரிந்துவிட்டது. ஆனால் இதனை அவர் கண்டுகொள்ளவும் இல்லை. காரணம், அவர்கள் இருவருக்குள் இருந்த உறவை நான் யாரிடமும் சொல்லாததால் எங்கள் இருவருக்கும் இருந்த இந்த உறவை அவர் வேறு யாரிடமும் சொல்லவில்லை. என் அண்ணன் என்னுடனும் என் சித்தியுடனும் உல்லாசம் அனுபவித்து வந்தான். அதற்காக என் தம்பியை வனப்பகுதிக்கு அழைத்து சென்று கொலை செய்துவிட வேண்டும் என நாங்கள் முடிவு செய்தோம். அன்று மாலை நான்கு மணிக்கு என் தம்பியிடம் என் அண்ணன் சென்று உடும்பு பிடிக்க காட்டுக்கு போகலாம் என கூறினான். என் தம்பிக்கு உடும்பு கறி ரொம்ப பிடிக்கும் என்பதால் அவனும் ஆர்வமாக எங்களுடன் கிளம்பி வந்து விட்டான். நாங்கள் நான்கு பேரும் சேர்ந்து காப்பு காட்டுக்கு உடும்பு பிடிப்பதற்காக சென்றோம். அந்த அடர்ந்த காட்டுக்குள் சென்றதுமே அங்கிருந்த சிறிய பாறைக்கு கீழ் உடும்பு இருக்கிறதா என என் தம்பியான சிவகுமாரை பார்க்கும்படி என் அண்ணனான சரத்குமார் கூறினான். எங்களுடைய திட்டத்தை அறியாத என்னுடைய தம்பியான சிவகுமாரும் குனிந்து உடும்பை அவன் தேடிக்கொண்டு இருந்தான். அப்போது சிவகுமாரின் தலையை பாறையின் இடுக்கிலேயே வைத்து அழுத்திய என் அண்ணனான சரத்குமார் தான் கையில் வைத்திருந்த கரும்பு வெட்டும் கத்தியாலேயே என் தம்பி என்றும் பாராமல் அவனுடைய கழுத்தை கொடூரமாக அறுத்திருக்கிறான். இதில் சத்தம் போட்டுக்கொண்டு துடித்த என் தம்பியுடைய கை மற்றும் கால்களை நானும் என்னுடைய சித்தியான புஷ்பாவும் பிடித்து கொண்டோம். பின்னர் சிவகுமார் இறந்துவிட்டதை நாங்கள் உறுதிப்படுத்தியதும் மூன்று பேருமே வெவ்வேறு திசைகளில் சென்று வீட்டுக்கு வந்துவிட்டோம். என் அண்ணன் என் தம்பியை கொலை செய்த அந்த கத்தியை சுமார் அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் அப்பாலுக்கு உள்ள ஒரு புதரில் மறைத்துவிட்டு அவனும் வீட்டுக்கு வந்து விட்டான்.
அன்றிரவே விளையாட சென்ற என் தம்பியை காணவில்லை என என் அண்ணன் அந்த ஊரைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்டவர்களை அழைத்து கொண்டு காட்டுக்குள் கா காட்டுப்பகுதிக்கு சென்று என் தம்பியை தேடுவது போல நாடகம் ஆடினான். எங்கு தேடியுமே என் தம்பி கிடைக்காததால் வீட்டுக்கு திரும்பலாம் என அங்கிருந்தவர்கள் கூறவும், சரி இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம், கொஞ்சம் களைப்பாக இருக்கிறது, சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு செல்லலாம் என என் தம்பியை கொலை செய்த அந்த பாறைக்கு கீழ் போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து செல்லலாம் என அந்த குன்றையும் காட்டியிருக்கிறார் என் அண்ணனான சிவகுமார். அப்போது அனைவரும் அங்கு சென்று சிறிது நேரம் அங்கு உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்து இருக்கிறார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அங்கிருந்து கிளம்பும் போது என் அண்ணன் பாறைக்கு கீழ் டார்ச்சை அடித்து பார்க்கும்படி கூறியிருக்கிறார். அப்போதுதான் என் தம்பி அங்கு கொலை செய்யப்பட்டு கிடப்பதை அனைவருமே பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அன்றிரவு சிவகுமார் கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு காவல்துறையினரும் உடனடியாக வந்திருக்கிறார்கள். தம்பி இறந்துவிட்ட சோகத்தில் என் அண்ணனான சிவகுமாரும் மயக்கம் அடைவது போல நடித்து நாடகமும் ஆடினான். என் தம்பி காட்டு பகுதியில் கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடப்பது அங் இங்கு சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களிலெல்லாம் காட்டு தீ போல பரவியது. இதனால் அந்த வனப்பகுதிக்கு ஏராளமானவர்கள் திரண்டு விட்டனர். உடனடியாக போலீசார் என் தம்பியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையிலும் இறங்கினார்கள். முதலில் இந்த கொலை செய்யப்பட்ட வனப்பகுதிக்கு பக்கத்தூரை சேர்ந்தவர்கள் அடிக்கடி அழகிகளை அழைத்து வந்து உல்லாசமாக இருப்பதால் அவர்களை இந்த சிறுவன் பார்த்திருக்கலாம், அதனால் அவர்கள் இந்த சிறுவனை கொலை செய்திருக்கலாம் என முதலில் போலீசார்கள் சந்தேகித்தனர். இதை அந்த சிறுவன் ஊருக்குள் சொல்லிவிடுவான் என நினைத்து பயந்து போன அந்த நபர்கள்தான் அந்த மர்ம நபர்கள்தான் சிவகுமாரை கழுத்தறுத்து கொண்டிருப்பதாக போலீசாருடைய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. என் தம்பி இறந்து கிடந்த பகுதிக்கு அருகிலேயே நிறைய ஆணுரைகளும் சிதறி கிடந்தது. இதை கைப்பற்றிய போலீசாரும் அந்த பகுதிக்கு வந்த நபர்கள் யார் என்பது குறித்தும் போலீசார் துப்பு துலக்கியும் வந்தனர். இது தொடர்பாக அந்த பகுதியில் நடமாடிய முதியவர் உட்பட எட்டு பேரையுமே போலீசார் பிடித்து அவர்களிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார். அப்போது அங்கு வரவழைக்கப்பட்ட போலீஸ் மோப்பநாயனராக்கி அங்கு மோப்பம் பிடித்து கடைசியாக சிறுவனின் வீட்டுக்கே திரும்பி வந்து அந்த நின்றதால் போலீசாருக்கு என்னுடைய தாயான பராசக்தி மீதும் என் அண்ணனான சரத்குமார் மீதும் அவங்களுடைய சந்தேக பார்வை திரும்பியது. ஒருவேளை பராசக்தி தன்னுடைய கணவன் வெளிநாட்டில் இருப்பதால் யாருனோ தகாத உறவில் இருந்திருக்கிறார், அதனை அவருடைய மகனான சிவகுமார் பார்த்திருக்கிறார், அதனால் இந்த விஷயத்தை அவர் வெளியே சொல்லிவிடுவாரோ என பயந்து அவருடைய தாயான பராசக்தி அவருடைய காதலுடன் சேர்ந்து தன்னுடைய மகனை கொலை செய்துவிட்டு இப்படி காட்டுப்பகுதிக்கு வந்து வீசிவிருக்கிறாரோ எனவும் போலீசார் முதலில் சந்தேகித்தனர். இதனால் என் தாயிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை போலீசார் மேற்கொண்டனர். ஆனால் இந்த கொலைக்கும் என்னுடைய தாய்க்கும் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனால் போலீசாருடைய சந்தேக பார்வை அடுத்து என்னுடைய அண்ணன் மீது திரும்பியது. இதனால் போலீசார் தங்களை நெருங்கிவிட்டதாக நினைத்த என் அண்ணனான என் அண்ணன் உடனடிய சரத்குமார் உடனடியாக கிராம நிர்வாக அலுவலரிடம் சென்று சரணடைந்தான். தொடர்ந்து போலீசார் என்னுடைய அண்ணனான சரத்குமாரை கைது செய்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் எங்களுடைய தகாத உறவு வெளிச்சத்துக்கு வந்தது.
போலீசார் சொந்த தங்கையுடனேயே எப்படிடா இப்படி உறவு வைத்துக் கொள்கிறாய் என என் கணவனை கண்டபடி அசிங்க அசிங்கமாக கேட்டார்கள். என்னையும் இப்படி அசிங்க அசிங்கமாக கேட்டார்கள். உடன் பிறந்த சகோதரனுடன் இப்படி வச்சு இப்படிப்பட்ட ஒரு உறவில் இருக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானா என எனவும் அசிங்க அசிங்கமாக திட்டினார்கள். இதையடுத்து இந்த கொடூரமான கொலையை திட்டமிட்டு அரங்கேற்றிய என் அண்ணனான சரத்குமார், நான் சௌந்தர்யா மற்றும் என் சித்தியான புஷ்பா ஆகிய மூவரையுமே விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி எங்களை சிறையிலும் அடைத்துவிட்டனர்.